வணக்கம் தோழர்களே, welcome back to அறிவியலின் நிறம் சிவப்பு. இன்றைக்கு நம்முடைய சொல்வீச்சை வழங்கும் அற்புத விஞ்ஞானி டொனால்டு தாமஸ். இவர் மருத்துவத்திற்கான நோபல் பரிசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டில் பெற்றவர். இந்த அறிஞர் மிக சிறப்பாக சொல்கின்றார், secularism, feminism, socialism the future pillars of humanity என்று அறிவிக்கின்றார். செக்குலரிசம் மதசார்பின்மை, ஃபெமினிசம் பெண் உரிமை, மூன்றாவது சோசியலிசம் சமத்துவம். இது மூன்றும் தான் மனிதனின் எதிர்காலத்திற்கான தூண்கள் என்று அறிவிக்கின்றார். அற்புதமான சொல்வீச்சு அல்லவா? இப்போது நாம் புத்தகத்திற்கு செல்வோம். இன்று நாம் அறிமுகப்படுத்தும் சோவியத் புத்தகம் A Collection of Problems on the Equations of Mathematical Physics என்கிற புத்தகம். இந்த புத்தகத்தை எழுதியவர் உலான்ரிகோவ் என்கிற ஒரு அறிஞர். மீர் பதிப்பகம் வெளியிட்டிருக்கிற அறுநூத்தி பன்னெண்டு பக்கங்கள் கொண்ட ஒரு சிறப்பான பதிப்பு. இந்த பதிப்பு ரஷ்ய மொழியிலிருந்து ஆங்கிலத்திலும் நேரடியாக ரஷ்ய மொழியிலிருந்து தமிழிலும் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. தமிழிலே இதற்கு கணித பௌதிகம் என்று தலைப்பிடப்பட்டது. அந்த காலத்தில் சோவியத் புத்தகங்கள் எல்லாம் இயற்பியலை பௌதிகம் என்றுதான் அழைத்தன. இதுதான் இந்த புத்தகத்தின் ஒரு அம்சம். ரெண்டாவது, இந்த புத்தகத்தில் கணித இயற்பியல் என்கிற ஒரு விஷயத்தை பற்றி பேசுகிறார்கள். இந்த கணித இயற்பியல் என்பது நமக்கு ஆச்சரியப்பட வைக்கிற ஒரு விஷயமா இருக்கலாம். அறிவியலில் நீங்கள் எதை கண்டுபிடித்தாலும் கணித முறையில் கண்டிப்பாக அதை நீங்கள் நிரூபிக்க வேண்டும். கணித வரையறைகள் கொடுக்க வேண்டும். ஐன்ஸ்டீன் தன்னுடைய சார்பியல் கோட்பாட்டை வெளியிடுகிறார். இந்த புத்தகம் சொல்கிறது, சார்பியல் கோட்பாடு சரிதான் என்று ஐன்ஸ்டீனுக்கு தெரியும், ஆனால் இது சரியா என்று மற்றவர்கள் பார்க்க வேண்டும். ஐன்ஸ்டீனின் கோட்பாட்டை கணித நீதியில் நிரூபித்தவர் யார்? அழகாக ஒரு கதையை இந்த புத்தகம் பேசுகிறது. ஐன்ஸ்டீனுக்கு ஒரு ஆசிரியர் இருந்தார். அந்த ஆசிரியர் பாலிடெக்னிக் கல்லூரியிலே அவருக்கு கணித ஆசிரியராக இருந்தார். அவருக்கு ஐன்ஸ்டீனை கண்டாலே பிடிக்காது. காரணம், அவருடைய வகுப்புகளிலெல்லாம் ஒன்று இருந்தால் ஐன்ஸ்டீன் கேள்வி மேல கேள்வி கேட்டு குழப்பிக் கொண்டிருப்பார், இல்லை என்றால் ஐன்ஸ்டீன் அவர் வகுப்புகளுக்கே வரமாட்டார். ஐன்ஸ்டீனை அழைத்து நீ எல்லாம் படிக்கவே லாயக்கற்றவன் என்று மிரட்டியவர் அந்த ஆசிரியர். ஆனால் ஐன்ஸ்டீன் சார்பு தத்துவத்தை வெளியிட்ட பிறகு அந்த சார்பு தத்துவதற்கு கணித வரையறையை வழங்கியதும் அதே கணித ஆசிரியர் தான் என்று இந்த புத்தகம் சொல்கிறது. என்ன அழகான ஒரு செய்தி! இப்படி பல செய்திகளை உள்ளடக்கிய The Collection of Problems and the Equations of Mathematical Physics என்கிற புத்தகம் ஜால்காவஸ்கியினுடைய சமன்பாட்டில் இருந்து உலகை மாற்றிய பத்து சமன்பாடுகள் பற்றி பேசுகிறது. இந்த சமன்பாடுகள் எல்லாம் ஏன் முக்கியத்துவம் வாய்ந்தவை என்பதையும் சொல்கிறது. தோழர்களே, அவசியம் நாம் வாசிக்க வேண்டிய புத்தகம்.
அடுத்து நாம் கண்டுபிடிப்பிற்கு செல்வோம். இன்றைக்கு உலகம் முழுவதும் துணி துவைக்கிற மிஷின் ரொம்ப ஃபேமஸ், வாஷிங் மெஷின் என்று நாம் அழைக்கின்றோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாவது வருடம் முதல் வாஷிங் மிஷின் சென்ட்ரிஃபியூகல் ஃபோர்ஸ் என்று அழைக்கப்படுகின்ற அந்த இதில் என்ன ஒரு முக்கியமான விஷயம்னா, கடைசியில் புழியறதுக்கு மற்றும் துணியை அலசுறதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா இந்த வாஷிங் மிஷின் சென்ட்ரிஃபியூகல் ஃபோர்ஸை தான் யூஸ் பண்ணும். அந்த ஃபோர்ஸை பயன்படுத்திய சென்ட்ரிஃபியூகல் ரிங்கிங் என்கின்ற அமைப்பை கொண்ட வாஷிங் மிஷின் சோவியத் யூனியனில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் அறிமுகமானது. அறிமுகம் செய்தவர் டெப்பலோவிச் என்கின்ற ஒரு அறிஞர். இப்போது நாம் இன்றைய விஞ்ஞானிக்குள் செல்வோமா? கிரெஷ் போட்கர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டிலே பிறந்தவர். உக்ரைன் என்கிற பகுதியை சேர்ந்தவர். சோவியத் ஆக்சலரேட்டர் பிசிக்ஸ் என்கின்ற அந்த வகைப்பாடில் இவரை இணைக்கிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்றாம் ஆண்டு அவர் மாஸ்கோ பல்கலைக்கழகத்திலிருந்து வெளியே வருகிறார். சோவியத்துகளுக்கான முதல் ஆர்மி ஃப்ளைட் இரண்டாம் உலக யுத்தத்தின் போது, பேட்ரியாட்டிக் வார் என்று அழைக்கப்பட்ட அந்த யுத்தத்தின் பொழுது அவர் மூன்று அற்புதங்களை கொடுத்தார். ஒன்று, அவர் தன்னுடைய ஆய்வகத்தில் உருவாக்கி கொடுத்த அந்த மனிதர்கள் பயன்படுத்த தகுந்த எவ்வகையான குண்டு வீச்சிலும் தப்பிக்க தகுந்த அந்த சட்டை, அந்த சட்டையை பெரிய பெரிய தலைவர்களுக்கெல்லாம் அணிவித்து குண்டு வெடிப்பிலிருந்து அவர்களை காப்பாற்றுகின்ற முக்கியமான ஒரு பணி இரண்டாம் உலக யுத்தத்தின் போது அவரிடம் ஒப்படைக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கில் அவர் தன்னுடைய முனைவர் பட்ட ஆய்வுக்காக எலக்ட்ரான் கூலிங் என்கின்ற முக்கியமான ஒரு துறையில் ஆய்வு மேற்கொண்டு அதை அவர் உலகிற்கு வழங்குகின்றார். இந்த எலக்ட்ரான் கூலிங் என்பது ஒரு சார்ஜ் செய்யப்பட்ட துறை, அந்த துறைக்கற்றையினுடைய அந்த உமிழ்வு கற்றையினுள்ளிருந்து துகளை அகற்றாமலேயே சுருக்குகின்ற ஒரு முறையை கொண்டதாகும். இதைத்தான் இப்போது சிஇஆர்என் என்று நாம் அழைக்கின்ற சர்ன் ஜெனீவாவிலே பயன்படுத்தி கொண்டிருக்கிறது. இந்த துறையில் ஒரு வல்லுநராக தன்னை பிற்காலத்தில் வளர்த்து கொண்டார். சோவியத் நாட்டிலேயே அவர் புரோட்டான்களை வேகப்படுத்துகின்ற வேக ஊக்கிகளை மூன்று இடங்களில் பூமிக்கு அடியிலே ஏற்படுத்தும் பிரம்மாண்ட திட்டங்களை முன்வைத்து அனுமதி பெற்று அந்த இடங்களில் இன்றைக்கு சர்ன் செய்து கொண்டிருக்கும் ஆய்வுகளை அன்றே செய்து பார்த்து முடிவுகளை வெளியிட்டவர். இன்று சர்ன் தன் முடிவுகளை வெளியிடுகின்ற பொழுது அதோடுதான் ஒப்பிடுகிறார்கள் என்கிற செய்தி மிக மிக முக்கியமானது.
இப்போது நாம் இந்திய சோவியத் இணைவினுடைய அடுத்த அத்தியாயத்தை பார்ப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு அறுபத்தொம்போது மில்லியன் டாலர் எய்டு இந்தியாவுக்கு சோவியத் யூனியன் வழங்கியது. Indo Russian Centre for Biomedical Technology என்கிற ஒன்றை உருவாக்குகிறார்கள். அது திருவனந்தபுரத்திலே இருந்து செயல்படுகிறது. இந்தியாவிலே மருத்துவம் குறித்த ரிசர்ச் அப்போது மிக குறைவாக இருந்தது. மருத்துவர்கள் இருக்கிறார்கள், ஆனால் மருத்துவ ஆய்வு இல்லை. மருத்துவம் படித்தவர்களே டாக்டர் என்று அழைக்கப்படுவதால் அவர்கள் டாக்டரேட் வாங்குவதில்லை என்றெல்லாம் கேலி பேசிய ஒரு நாளில் பயோமெடிக்கல் என்கின்ற அந்த பகுதியில் அற்புதமான ஆய்வுகளை மேற்கொள்ள இந்தியாவிற்கு எட்டு ஆய்வுக்கூடங்களை கட்டி கொடுத்தது சோவியத் யூனியன். நம்முடைய மருத்துவத்துறையின் நிறமும் சிவப்பு தோழர்களே. நன்றி, மீண்டும் சந்திப்போம்.